வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C group two and group two A தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து வீடியோ ஆறு தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு ஆறு வந்து என்னென்னா அறநூல் தொடர்பான செய்திகள் வந்து தமிழில் வந்து பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே வந்து அறநூல் தொடர்பான செய்தி வந்து இன்ட்ரோ வந்து பார்த்தாச்சு, நாலடியார் வந்து பார்த்தாச்சு, நான்மணி கடிகையும் பார்த்தாச்சு, பழமொழி நானூறும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு முதுமொழி காஞ்சியும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த எல்லோ கலரில் வந்து மார்க் பண்ணிக்கிறது ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ண டாபிக். இப்போ வந்து திரிகடுகம் தான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் பாருங்கள், திரிகடுகம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நம்ம வந்து எங்கேருந்து எடுத்திருக்கோம், நீங்கள் வந்து எங்கே வந்து பள்ளி புத்தகத்தில் இருந்து படிக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கோம். செவன்த்து ஓல்டு புக்கில் செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் டூவில் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெவன் லெவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டியில் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து அவுட் ஆஃப் சோர்ஸும் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்னால் டிஎன்பிஎஸ்சி குரூப் டிஎன்பிஎஸ்சியோட group two and group four மட்டும் இல்லாமல் டி டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற எல்லா குரூப் எக்ஸாமோடும், அடுத்தது பார்த்தீங்கன்னா டெட் டிஆர்பியோடைய தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும், அடுத்து வந்து எஸ்ஐபிசியோட தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, அடுத்தது கோர்ட் எக்ஸாம்ஸ் வைப்பாங்க, அதிலோட தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் ஃபுல்லாகவே வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஃபுல்லாகவே. இப்போ வந்து என்னென்ன டாபிக் வந்து நம்ம எடுத்திருக்காங்கன்னா, நம்ம செவன்த் ஓல்டு புக் எடுத்திருக்கோம், லெவன்த்து நியூ புக் எடுத்திருக்கோம், கவர்மெண்ட் மெட்டீரியலும் எடுத்திருக்கோம், அவுட் ஆஃப் சோர்ஸும் வந்து கம்பேர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். சப்போஸ் இப்போ லெவன்த்தில் இருக்கிறது வந்து திருப்பணம் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து ரிப்பீட் ஆயிருந்தால் அந்த பாயிண்ட் வந்து நம்ம ரிப்பீட் இந்த ரிப்பீட் ஆன பாயிண்ட் வந்து நம்ம எடுத்திருக்க மாட்டோம். மற்றபடி வந்து அந்த நாலு டாப்புமே எடுத்திருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஒரு டென் கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அந்த டென் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தான் கொடுத்துருப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன கவனிக்கிறீங்களோ அது லாஸ்ட் வந்து ஆன்சர் பண்ண போகிறீங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். திரிகடுகத்தின் உருவம் பாருங்க. ஆசிரியர் நல்லந்தவனார். பாடல்கள் பார்த்தீங்கன்னா நூறு பாடல்கள். பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. கடவுள் பார்த்தீங்கன்னா திருமால். சமயம் வைணவம். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லந்தவனார். பாடல்கள் பார்த்தீங்கன்னா நூறு. பாவகை வந்து வெண்பா. கடவுள் வந்து திருமால். சமயம் வந்து வைணவம்.
நெக்ஸ்ட் வந்து பெயர் காரணம் பாருங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பன. பாருங்க, சுக்கும் மிளகு திப்பிலி இது மூன்றும் வந்து உடல் நோயை வந்து தீர்க்க வந்து பயன்படுது. அதனை போன்று இந்நூலில் அமைந்துள்ள ஒவ்வொரு பாட்டிலும் உள்ள மூன்று கருத்துகளும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். சுக்கு, மிளகு, திப்பிலி வந்து எப்படி வந்து உடல் நோயை வந்து போக்குதோ அதே போ அதே போல் வந்து இந்த பாடலில் உள்ள மூன்று கருத்துக்கள் வந்து மக்களின் மனமயக்கத்தை வந்து போக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. த்ரீனா மூன்று, கடுகம் காரமுள்ள பொருள். த்ரீனா மூன்று, கடுகம்னா காரமுள்ள பொருள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு. நல்லந்துவனார் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்தூர் என்னும் ஊரை சேர்ந்தவர். செரு அடுதோள் நல்லந்தான் என பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. செரு அடுதோள் நல்லந்தான் என என்ன குறிப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா பாயிரம் வந்து குறிப்பிடுது. அதனால வந்து இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு கருதப்படுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொதுவான குறிப்புகள். திரிகடுகம் சுக்கு, மிளகு, திப்பிலி என திவாகர நிகண்டு கூறுகிறது. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் இம்மூன்று அல்லது இம்மூவர் என்னும் சொல் வருகிறது. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இம்மூன்று இல்லைன்னா இம்மூவர் இந்த ரெண்டும் வந்து மேக்சிமம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா திரிகடுகம் தான். இந்நூலில் அறுபத்தாறு பாடல்களில் நன்மை தருபவை எவை என்பது பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு பாடல் வந்து என்ன சொல்லுதுன்னா எது எது நன்மை தருதோ அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்நூலில் முப்பத்தி நான்கு பாடல்களில் தீமை தருபவை என என கூறப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு வந்து அறுபத்தாறு பாடல் வந்து நன்மையும் முப்பத்தி நான்கு பாடல்கள் வந்து என்ன சொல்லுதுன்னா தீமை தருதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நூல் பயன். திரிகடுகம் பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்தும் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். இந்த திரிகடுகத்தில் இருக்க மூன்று அறக்கருத்துக்கள் என்ன சொல்லுதுன்னா நமக்குள்ளே இருக்க அறியாமையாகிய நோயை வந்து போக்குது. அறியாமையை போக்கி குன்றின் மேலிட்ட விளக்காக வந்து சமுதாயத்தில் வந்து விளங்கச் செய்யுது.
நெக்ஸ்ட்டு முக்கிய அடிகள் பாருங்க. நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், பெண்ணிற்கு அணிகலன் நாணுடைமை, தோல்வற்றிச் சாயினும் சான்றாண்மை குன்றாமை, கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்காரும், மூத்தோரை இல்லாத அவைக்களனும் பாத்துண்ணும், தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தலில். இதெல்லாம் வந்து ஒரு முக்கிய அடிகள், இதெல்லாம் வந்து பார்த்துக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாடல் பாருங்க. இது வந்து நம்ம சிலபஸில் இருக்க பாடல் தான். தூயவர் செயல். டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தூயவர் செயல். உண்பொழுது நீராடி உண்டாலும் என் பெறினும் பால் பற்றி சொல்லாவிடுதலும், தோல்வற்றிச் சாயினும் சான்றாமை கொன்றாமை இம்மூன்றும் தூயும் என்பர் தொழில். உண்பொழுது நீராடி உண்டாலும் என் பெறினும் பால் சாற்றி சொல்லாவிடுதலும், தோல்வற்றிச் சாயினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூயும் என்பர் தொழில். இதுதான் வந்து பாடல். இதுக்கு ஃபஸ்ட்டு பாடலோட விளக்கம் வந்து பார்ப்போம். பாடலோட பொருள் பாருங்க. நீராடிய பின் உண்ணுதல் பெரும்பயன் கிடைத்தாலும் பொய்ச்சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல்வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாதிருத்தல் ஆகிய மூன்றும் மனம், மொழி, மெய்களால் தூய்மையுடையவரின் செய்கைகளாகும். நெக்ஸ்ட் பாருங்க சொற்பொருள். உண்பொழுது, உண்பொழுதுனா உண்ணும் பொழுது. பெரினும், பெரினும்னா பெற்றாலும். பால் பற்றி, பால் பற்றினா ஒரு பக்க சார்பு, பால் பற்றினா ஒரு பக்க சார்பு. தோல்வற்றி தோல் சுருங்கி. சாயினும் அழியினும். சான்றாமைனா அறிவு ஒழுக்கங்களில் நிலை நிற்றல். குன்றாமை பாருங்க, குறையாது இருத்தல். தூயும் தூய்மை உடையோர். இதுதான் வந்து சொற்பொருள். நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து நம்ம சிலபஸில் இருக்க பாடல் தான். அற உணர்வு உடையவரிடத்து உள்ளவை. பாடல் பாருங்க. இல்லார்க்கென்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறவா செய்யாத தூய்மை இம் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்குள்ள.
இல்லார்க்கின்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறவாச் செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்குள்ள. இதோட பாடலோட பொருள் பாருங்க. வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருளின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. என்னென்ன மூ இப்போ என்னென்ன மூணு வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருளின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறாத நிலையில் வாழ்தல், இம்மூன்று தான் வந்து அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட சொற்பொருள் பாருங்க. ஈயும்னா அளிக்கும், நில்லாமைனா நிலையாமை, நெறினா வழி, தூய்மை பார்த்தீங்கன்னா தூய தன்மை, மாந்தர்னா மக்கள். நெக்ஸ்ட் இருக்க பாடலும் வந்து நம்ம சிலபஸில் இருக்க பாடல் தான். புதரில் விதைத்த விதை டாபிக் நேம். முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையில்லான் கொண்ட தவமும் நிறைவொழுக்கம் தேற்றதான் பெற்ற வனப்பும் இம்மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. இதோட பாடலோட பொருள் பார்ப்போம். அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும் ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும் ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. என்ன சொல்கிறாங்கன்னா, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும், இது வந்து ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், ஒழுக்கமே இல்லாமல் மேற்கொண்ட தவம் இருக்குல்ல அதுவும். தேர்வன் பாருங்க, மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும் ஆகிய இம்மூன்றும் வந்து புதரில் வந்து ஒரு விதையை வந்து விதைச்சு அது வளர்ந்தாலும் பயனற்று போனது. அது மாதிரி தான் வந்து இவங்களோட ஒழுக்கம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சொற்பொருள். நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தேற்றதான் கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூறுனா புதர், வித்துனா விதை. இதோட வந்து இந்த வீடியோ இதோட வந்து திரிகடுகம் டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து பார்த்துட்டதுல வந்து உங்களுக்கு ஒரு கொஷின், ஒரு டென் கொஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நம்ம மேக்ஸிமம் ஆன்சர் சொல்ல மாட்டோம். ஒவ்வொரு கொஷினுக்கும் த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ளே ஆன்சர் தெரிஞ்ச ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து நாம் வந்து இப்போ மார்னிங் வந்து ஒரு eight o'clock video upload பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வந்து நம்ம Telegram சேனல் வந்து ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணுறோம். விசிட் பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். திரிகடுகம் நூலின் ஆசிரியர். இந்த கொஷின் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு T N P S C வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். சிறு அடுதோல் என்ற அடைமொழி பெற்றவர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மூன்று கருத்துக்களை மூன்று மருந்து பொருட்களைப் போல் உணர்த்தும் பதினொன்று கீழ்கணக்கு நூல். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோர்த் கொஸ்டின் என்னென்னா, திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து கொஷின், திரிகடுகம் என்னும் பதினொன்று கீழ்கணக்கு நூலின் ஆசிரியர் யார்? நெக்ஸ்ட்டு வந்து கொஷின் நம்பர் சிக்ஸ், திரிகடுகத்தின் ஆசிரியர். கொஷின் நம்பர் செவன், நல்லந்தவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள். கொஷின் நம்பர் எயிட், நல் என்ற அடைமொழி பெற்றவர். நல் என்ற அடைமொழியை பெற்றவர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் நைன், ஆதனார் என்ற இயற்பெயரை கொண்டவர். கொஷின் நம்பர் டென், ஒவ்வொரு பாடலும் மூன்றாம் அடியில் இம்மூன்று அல்லது இம்மூவர் என வருகின்ற நூல் எது? நண்பர்களே, இதோட வந்து பத்து கொஷின் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த பத்து கொஷினுக்கு வந்து டென் அவுட் ஆஃப் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து கொஷின் இது மாதிரி வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இது மாதிரி வந்து ஒரு டென் கொஷின்ஸ் வந்து எல்லா வீடியோக்குமே வந்து பார்த்துட்டு வரலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம்னா, நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது வந்து பார்ப்போம். இன்னா நாற்பது சிறுபஞ்ச மூலம் ஏலாதி ஔவையார் பாடல் பார்த்ததுமே வந்து ஒரு அறநூல் தொடர்பான செய்தியில் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து அலகு ஏழு தான் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அலகு இரண்டு வந்து பார்க்கலான்னு இருக்கோம். இப்போ வந்து இந்த டாபிக் வந்து ஔவையார் பாடல் முடிஞ்சதுமே வந்து அலகு இரண்டும் வந்து அலகு இரண்டை வந்து சைடில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அப்படியே வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். இப்போ அப்படியே அலகு ஏழு மட்டுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே பார்க்க முடியாது. அலகு ஏழும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும். அலகு இரண்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது எப்போன்னு தெரியல. மேக்ஸிமம் வந்து ஒரு இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அலகு டூ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணால் நம்ம Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. தமிழுக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச் வேணும்னு வச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் ரெடி பண்ணிவிட்டு நம்ம Telegram சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். ப்ரைஸ் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் வந்து அப்டேட் வந்து இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நம்ம Telegram சேனல் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப் வந்து அப்டேட் பண்ண பண்ணி ஜாயின் பண்ணிக்காங்க.